Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலாக பார்க்க போகிறது Krishnar Jayanthi ஸ்பெஷல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு விதமான Aval recipes தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து Aval Ladoo, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா Aval Appam. இது ரெண்டையும் பார்த்துட்டு இந்த கிருஷ்ணர் ஜெயந்திக்கு மறக்காமல் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Aval Ladoo. இதுக்கு வந்து செய்கிறதுக்காக நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும் அவலில். இப்போ வந்து இதுக்கு நான் 1.5 கப்பு வந்து அவல் எடுத்திருக்கேன். இப்படி நைஸாக உள்ள அவல் தான் எடுத்திருக்கேன். ஒயிட் கலர் அவல் எடுத்திருக்கேன். இது வந்து இது ஒரு பவுலு, இன்னொரு பவுலில் பாதி அளவு 1.5 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா சூடாகக்கூடிய அளவுக்கு நம்ம போட்டு வறுத்துக்கிடணும். அப்படின்னா தான் மிக்சியில் பொடி பண்ணும்போது ஈஸியாக நமக்கு பொடிபடும். இது வந்து நெய்யோ ஏதோ விட்டு வறுக்காமல் இப்படி ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லது. வறுக்கும்போது அந்த வாசம் வரும் பாருங்க, அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிடணும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் தான் ஆகும். இப்போ அது வரை இதை வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் வியூஸ், இந்த வந்து அவல் வந்து நல்லா வறுபட்டுட்டு நல்லா சூடேறி இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியுது. இப்படி கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இது நல்லா நொறுங்கணுங்க பாருங்கள், நல்லா சத்தம் கேட்குற அளவுக்கு நல்லா வறுபட்டுட்டு. இப்போ இது கூடயே வந்து நம்ம ஒரு 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் போட்டு வறுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அரை கப்பு வந்து பொரிகடலை எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஜஸ்ட்டு வந்து லேசாக சூடேறதுக்காக இதில் போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு லேசாக வறுத்துட்டு நம்ம வந்து ஆற விட்டு மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இது வந்து பொரியலில் போடுறது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்ம பிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும். அவல் மட்டும் போட்டு செய்யும்போது அந்த ஒரு ரவை மாதிரி தான் வரும். இந்த பொரியலில் போடும்போது நல்லா நைஸாக திரிக்க முடியும். இங்கே பாருங்கள், இப்போ இதையும் போட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ்,
இந்த அவலையும் நல்லா இந்த பொரியடலையும் போட்டு நல்லா நைஸாக நமக்கு வந்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நான் வந்து அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். மொத்தம் அவலும் பொரியலையும் சேர்த்து 2 கப்பு போட்டேன். இதுக்கு வந்து அரை கப்பு வெல்லம் போதும். ஏன்னா அளவு எவ்வளோ கம்மியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. அதனால் இப்போ இந்த மிக்சி ஜாரில் இதையும் இதையும் போட்டு ஒன்றா ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள் வியூவர்ஸ்,
இப்போ அவலும் நம்ம இந்த பொரியடலை வெல்லம் எல்லாமே போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் வியூஸ், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பும் தேங்காய் பூவையும் நம்ம வறுத்து இதில் ஆட் பண்ணணும். அதனால் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நம்ம நெய் விட்டுக்கலாம். பாருங்க, நெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இதில் வந்து நான் ஒரு 10 முந்திரி பருப்பை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும்.
இப்போ முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதையும் வந்து இந்த நெய்யிலே நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகக்கூடிய அளவுக்கு வறுத்துக்கிடணும். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தால் தான் நம்ம அந்த லட்டு வந்து எத்தனை நாள் இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த தேங்காய் பூவும் முந்திரி பருப்பும் நல்லா வறுபட்டுட்டு இங்கே பாருங்கள் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இதை வந்து அந்த அவல் வெல்லம் போட்டு பொடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த மிக்ஸ் கூட இதை ஆட் பண்ணிடலாம். வியூவர்ஸ், இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் அதே பேனை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் வந்து நெய்யை வந்து நான் சூடுபடுத்திக்கிடுதேன். இதில் வந்து லேசாக சூடுபடுத்திட்டு ஊற்றும் போது அந்த வெல்லமும் நமக்கு உருகி நல்லா நம்ம பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். லேசாக சூடாகட்டும். சூடு ஏறிட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே இந்த இதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். கொஞ்சமாக தேவையான அளவு ஊற்றிக்கலாம். அப்புறம் தேவையான நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் வியூஸ், நான் வந்து அந்த 3 டேபிள் ஸ்பூன் நெய்யும் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சமும் நான் நெய் வந்து சூடுபடுத்தி ஊற்றிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து கையில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் வந்து தடவிக்கிடணும். கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கலாம். இது வந்து கொஞ்சம் உளுந்து போகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம டைட்டாக பிடிச்சி வச்சிட்டோம்னா சரியாக வந்துடும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸுக்கு பிடிங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு எப்போதுமே அவல் வச்சு ஒரு பலகாரமாவது நம்ம வச்சு சாமி கும்பிடணும். அதனால் நான் இந்த திருப்பி இந்த Aval Ladoo வந்து உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு நீங்கள் கடவுளுக்கும் படைச்சிட்டு நீங்களும் சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா உருண்டையாக வந்திருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிறதையும் நல்லா நம்ம லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் வியூவர்ஸ், இந்த Aval Ladoo எல்லாம் நம்ம பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Krishna Jayanthi ஸ்பெஷல் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். Aval Appam. இதை செய்கிறதுக்கு நான் வந்து இந்த கப்புக்கு வந்து ஒரு கப்பை வந்து அவல் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸாக வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ஃபைனாக நமக்கு வந்து ஊறி நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதை தான் வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கணும். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் அவல் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அந்த அவல் கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ இது எல்லாமே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நான் வந்து இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது நான் வந்து ஒரு கப் அவல், அரிசி மாவும் மைதா மாவும் சேர்ந்து ஒரு கப்பு, மொத்தத்தில் வந்து நான் 2 கப் எடுத்திருந்தேன். அதுக்கு பாதி அளவு வெல்லம் போதும், நல்லா இனிப்பாகவே இருக்கும். நான் அதனால் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து பாகு காய்ச்சி நம்ம எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
வெல்லம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 50 ml வந்து தண்ணி ஆட் பண்ணால் போதும். ஜஸ்ட் இது வந்து உருகுனாலே போதும். அப்படின்னா தான் நம்ம அதில் உள்ள டஸ்ட் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மெல்ட் ஆகட்டும், அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து வெல்லம் வந்து நல்லா உருகிட்டு இப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ வடிகட்டிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து அவல் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து வெள்ளைப்பாகு விட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். இது பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிடுவோம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, இதையும் வந்து இப்போ இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். அப்படி ஒரு வெள்ளைப்பாகு வந்து பத்தலைன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா வந்து ஃபைனாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து வாழைப்பழம்லாம் எதுவுமே ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவல் மட்டுமே போட்டாலே நல்லா வந்து அப்போ வந்து நல்லா சாஃப்டாகவே நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு அந்த வெள்ளைப்பாகு இருக்குது, அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து நல்லா வெள்ளைப்பாகும் கொஞ்சமாக வந்து தண்ணியை விட்டு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம வந்து ரவை வந்து ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேனை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து நான் அந்த அப்பத்துக்கு வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் நான் வந்து வறுத்து ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு தான் இப்போ வந்து நெய்யை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நெய் வந்து நல்லா உருகட்டும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நான் வந்து ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பை வந்து நல்லா ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். எப்போதுமே நம்ம வந்து தேங்காய் பூவே நம்ம ஃப்ரை பண்ணி போடுவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே, நான் இன்றைக்கி வந்து முந்திரி பருப்பும் கொஞ்சம் வந்து கிஸ்மிஸும் ஆட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கிடணும். பாருங்கள், இப்போ வந்து முந்திரி பருப்பு வந்து இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 10 கிஸ்மிஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுவும் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இது ரெண்டும் ஃப்ரை ஆன விட்டு நான் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 4 ஏலக்காயை வந்து நான் தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதையும் வந்து நல்லா வந்து இந்த நெய்யிலே ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நெய்யிலே வறுத்துட்டு ஆட் பண்ணும்போது அதனோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா வறுபட்ட உடனே இதை வந்து அப்படியே வந்து அந்த மாவில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் இதே மாதிரி அப்பம் செஞ்சு கொடுங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி கண்டிப்பாக அவல் வச்சு ஒரு ரெசிபியாவது நம்ம வந்து கடவுளுக்கு படைக்கணும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. நான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ராமு சமையலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ இது வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வந்து அந்த மாவில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் வியூஸ், நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பணியார கல் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கல் வந்து நல்லா சூடேறிட்டு இப்போ வந்து நம்ம மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து அந்த ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெய் விட்டு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் எல்லாம் நம்ம சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒவ்வொரு குழியிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். எல்லாமே நான் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்படி இதை வந்து ஒரு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா மேலே உள்ள லேயர் வந்து ஈஸியாக நமக்கு ஃபைனாக எனக்கு வெந்துடும். இப்போ அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து மேலே உள்ள லேயர் வந்து நல்லா வெந்துட்டு இப்போ இதை வந்து அப்படியே லேசாக வந்து ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டு ரெண்டு பக்கம் நம்ம வந்து அப்படியே திருப்பி விட்டுறலாம். நல்லா இது வந்து ஒன்று போல் நமக்கு வரும். இன்னொரு ஸ்பூன் வச்சு நீங்கள் இதை வந்து அப்படியே நம்ம திருப்பி விட்டுறலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு சாஃப்டாக அவுட்டர் உள்ள லேயர் வந்து நல்லா க்ரன்ச்சியாக அவ்வளோ அருமையாக நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ரெண்டு பக்கமே நல்லா பொன்னிறமாக ஆகிட்டு இப்போ இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம ரெடி பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராமு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே.